நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கோம். மணி வந்து இப்போது 4. எதுக்குன்னா நம்ம வந்து சன்ரைஸை பார்க்க போகிறோம். இது அரேஞ்ச் பண்ணதெல்லாம் சர்ஃபு மச்சான். சொல்லு மச்சான், டிக்கெட் எவ்வளோ இதுக்கெல்லாம்?
டிக்கெட்டு
கொஞ்சம் கத்தி பேசலாம், மொய்க்கு போடல.
டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
இப்படிலாம் கேட்கல. கொஞ்சம் வந்துட்டோம். கரெக்டாக நம்ம அந்த ஆஃபீஸ் மட்டும் தான் இருக்கோம். ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், light sunrise ride, cruise ride 1, ride 2, sunset ride. நமக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. எத்தனை இது பேக் வாட்டர்னு நினைக்கிறேன். கப்பல் என்னது காட்டுங்க. லைட் இருக்குது, ஃபேன் இருக்குலாம் சொல்லாதீங்க. அப்படி என்னென்ன இருக்குன்னு காமன் பார்த்தலாம் இருங்க.
அற்புத கீர்த்தி வேண்டின்
ரைட்டு, நமக்கு காப்பி ரைட்ஸ் கன்ஃபார்ம்டு.
முடிச்சு விட்டு போங்க.
சரி, என்ன காம்ப்ளிமெண்ட் என்ன கொடுப்பாங்க?
ஜூஸ், welcome ட்ரிங்க்ஸும் பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்கு.
பிரேக்ஃபாஸ்டா? தூக்கலையா?
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லைங்க, சும்மா ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாம் கொடுப்போம்.
பிரேக்ஃபாஸ்ட்டா? நம்ம என்ன போட் ஓட்டுறோட ஒய்ஃப் வளகாப்புக்கா வந்திருக்கோம். டேய், நம்ம போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கிளம்பிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு லெமன் ஜூஸ் கொடுக்குறாங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு. வெறும் எலுமிச்சை பழம் உப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. லிட்ரலாக இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் வாழ்க்கையில நான் நடந்ததே கிடையாது. இப்போ காட்டுற பாருங்க, ஒரு கடல்ல ஒரு போட்டில் போயிட்டு இருக்கேன். மச்சான் ஸ்டார்டிங்கில் வந்து புரியுதா அப்படின்ட்டு எண்டிங்கில் திமிரு பேசுகிறேன். அதாங்க இன்னொரு மச்சான் இருக்கா அத்தை,
அருமையா இருந்தது.
மூணு வாட்டி.
ஒரு 3 டைம் குமர குமர வாந்தி எடுத்துட்டு வந்திருக்கா.
அவனோட ஃபேஸை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்கணுமா? ஒரே நிமிஷம் இருக்கேன். நான் பைத்தியமாமா 500 ரூபா கொடுத்துட்டு ரூம்லேயே வாந்தி எடுத்துருக்கலாம். போட்டில் வந்து வாந்தி எடுக்கிறதுக்கு என் தலைவன் அவ்வளோ தூரம் வந்திருக்கான்.
500 ரூபா கொடுத்து நீ போட்டில் தூங்கிட்டு வர்றதுக்கு நீ ரூம்ல தூங்கிருக்கலாம்ல.
கைஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பாண்டிச்சேரியில் நம்ம ஒரு ரெசார்ட்டில் இருக்கோம். மணி வந்து இப்போது 4. எதுக்குன்னா நம்ம வந்து சன்ரைஸை பார்க்க போகிறோம் நடு கடலில் போயிட்டு. ஸோ அதுக்கான போட்டெல்லாம் புக் பண்ணியாச்சு. கவர்மெண்ட் போட்டு தான், அதெல்லாம் புக் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஸோ அந்த டீட்டெயிலாக உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் சைடில் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட ஒரு சின்ன vlog பண்ணணும்னு ஆசை. அது இப்போது நம்ம கூட வர போகிறவங்க யார் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், சரியா? ட்ராவல் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் சர்ஃபு, அப்பாஸு, மெயின் தலை வந்து பார்த்தீங்கன்னா கிஷோர்.
Hello, hi, good morning.
so Morning 4 மணிக்கு ஏண்டா சரி பணம் 4 மணின்னு சொல்லிட்டு மணி பேலோ ஏய் 4:30. சரி, நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். போகலாம். அல்ட்ரோஸ் ரெடியா?
Yes,
Altroz இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் நம்ம அல்ட்ரோஸ்.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் பாருங்க.
காலங்காத்தால இந்த இதுதான் நாங்கள் இருந்த ஹோட்டலு. காலங்காத்தால அப்படியே மழையாட்டிருக்கு நைட் ஃபுல்லாக. மச்சானோட காரு போமா.
போலாடா.
இப்போ என்ன பல பல பலன்னு வச்சுருக்க காரடா, ஸ்டைலில் இருக்கும் மச்சான்.
என்னோட வா.
இது பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ டீட்டெயில் மட்டும் கேட்டுக்கலாம். எவ்வளோ டிக்கெட் இதுக்கு? ஸோ இது அரேஞ்ச் பண்ணதெல்லாம் சர்ஃபு மச்சான். சொல்லு மச்சான், டிக்கெட் எவ்வளோ இதுக்கெல்லாம்? கொஞ்சம் கத்தி பேசலாம், மொய் போடல.
டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
இப்படிலாம் கேட்கல. கொஞ்சம் 500 ரூபாய் ஒரு ஆளுக்கு.
டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபாங்க.
உனக்கு கொடுக்குறது ஓகேடா. ஆக்சுவல் ரேட் எவ்வளோ?
ஆக்சுவல் ரேட்டு 750 ரூபாங்க.
750 ஒரு ஆளுக்கு.
ஆமாங்க.
5 லட்ச ரூபா வந்து இன்சூரன்ஸ் இல்லை.
அது பார்க்கலைங்க, ஆனால் இருக்குங்க.
ரூட் நேரம் தான்டா.
நேரம்
நாங்கள் அத்தால 4 மணிக்கு எந்திரிக்க மாட்டோம் தான் நினச்சோம், கிளம்பிட்டோம். நான் வந்து நேராக அந்த போட் ஹவுஸ் கிட்டேயே போயிட்டு, இது எத்தனை பேர் போட் இது சர்ஃபு?
80 பேருங்க ஒரு போட்டுங்க.
என்னவோ கிட்டத்தட்ட ஓனர் மாதிரியே பிகேவ் பண்ணுற பார்த்தீங்களா உட்காந்துட்டு பின்னாடி ஒரு டீட்டெயில் கேட்டதுக்கு அப்படிதானே? பாண்டிச்சேரியோட நைட் வியூ உண்மையாலுமே தரமான ஒரு வியூங்க. அதாவது ரோடு அவ்வளோ நீட்டாக, யாருமே இல்லை, செம டிரைவு. காலங்காத்தால 4 மணின்றபோது உண்மையாலுமே நீங்களே அதை ரசிப்பீங்க பாருங்கள். அந்த படத்தில் வந்த மாதிரியே சிலதெல்லாம் இருக்கும் பாருங்க. நம்ம பாண்டிச்சேரி போட் ஹவுஸோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் போர்டு வச்சுருப்பாங்க. இடம் கரெக்டாக தெரியல, நேரு ஸ்டேடியமாக ஏதோ அதாவது மாதிரி தான் சொன்னாங்க. லொக்கேஷன் கொடுக்குறவங்களுக்கு பாருங்கள். கரெக்டாக வந்துட்டோம். எதுக்கு மச்சான் ஹார்ன் அடித்து சாவர லவுடு? மெதுவாக ஓட்டு, தயவு செஞ்சு ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்காது. இப்போ இவங்கெல்லாம் போயிட்டு வந்துருப்பாங்க போல. ஹாய் ப்ரோ, இதான்டா பார்க்கிங் அது. ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு கேங் ஐயோ உட்காந்துருக்காங்க எல்லாரும். ஸோ இங்கே தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் இது பண்ணுற இடம். ஸோ பாருங்க, லைட் ஹவுஸ் இங்கே இருப்பார், வேறு லெவல். காலங்காத்தால 4 மணிக்கு லைட் ஹவுஸ் வந்துட்டோம். கரெக்டாக நம்ம அந்த ஆஃபீஸ் மட்டும் தான் இருக்கோம். ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், லைட் ஹவுஸில் உங்களுக்கு இருக்கு பாருங்க. பாருங்க, இங்கே லைட் ஹவுஸ். ஸோ இங்கே என்னென்ன விஷயங்கள் வச்சுருக்காங்கன்னு அப்படியே காட்டுறோம் பாருங்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலங்காத்தால 4 மணி அதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sunrise ride, cruise ride 1, ride 2, sunset ride, டைமிங்லாம் போட்டிருக்காங்க பாருங்க.
அப்படியே உள்ளே போவோம். இதோ பேக்கேஜஸ்.
மழை பெஞ்சதுன்னா குளிர்ல ஓடி.
நமக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. எத்தனை பேருக்கு அது? 5:30 மணிக்கா?
4 பேர்.
எப்படி போகணும்?
எப்படியா?
First time boat travelling. இப்போ சைக்கிளா?
6, 10, 15.
தாண்டா 650 ருபீஸ் ஆமாண்டா 1 ஹவருக்கு. இப்போ மொத்தம் வந்து பாண்டிச்சேரிக்காரன் தான். சோசியல் மீடியாவுக்கு மூஞ்ச காட்ட மாட்டோம், நம்ம காட்டுறோம். ஏன் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க ஆளு இருக்காங்க.
ஐயாலோ
காப்பி சரக்கு நீயே பாடு, ஐயோ பாடினே. ஓ, இங்கே நிற்கிதா போட்டலாம். வீடியோவில் எடுக்கலாமா ஐயா? வீடியோவில் எடுக்கலாமா? இது பேக் வாட்டர்னு நினைக்கிறேன்.
ம்.
பா, இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பேக் வாட்ரு இங்கே ரெடியாக இருக்கு பாருங்க கப்பல்லாம். நாங்கள் போக போகிற கப்பல் இதுதான். போய் பாரு, பெரிய கப்பல் நிற்கிது. அங்கே வந்து வேலை செய்கிறவங்களாம் குளிர் காஞ்சிட்ருக்காங்க. நாங்களும் அப்படியே அவங்க கூட சேர்ந்துட்டு க்ளவுடுக்கு மூலம் போட போகிறோம்.
ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வந்தோம்.
அப்பா, இந்த ஷிப்பை பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. கப்பல் என்னது காட்டுங்க. லைட் இருக்குது, ஃபேன் இருக்குலாம் சொல்லாதீங்க. ஆனால் சீட் நல்லா தாண்டா இருக்குது, சீட் நல்லா தாண்டா இருக்குது.
இதை பாட்டி அரைச்சிட்டாங்களே. இதை நம்ம தாண்டி தான் போகணும்.
இப்படி இப்படியா கைஸ், அப்படி என்ன இருக்குன்னு காமன் பார்த்தலாம் இருங்க.
அற்புத கீர்த்தி வேண்டின்
ரைட்டு, நமக்கு copyrights confirmed,
முடிச்சு விட்டு போங்க.
copyrights confirmed.
பொருள் புதைவ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து
ஏ பரவாயில்லடா, இங்கேயே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கா? பாருங்க, ரெஸ்ட் ரூம் இங்கேயே.
அஞ்சு கரத்தை
ரிலீஸ் ஆகுதா? சரி, என்ன காம்ப்ளிமெண்ட் என்ன கொடுப்பாங்க?
ஜூஸ், welcome ட்ரிங்க்ஸும் பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்கு.
பிரேக்ஃபாஸ்டா? கொடுக்கலையா?
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லைங்க, சும்மா ரெஃப்ரெஷ்மெண்ட் என்ன கொடுக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட்டா? நம்ம என்ன போட் ஓட்டுறோட ஒய்ஃப் வளகாப்புக்காக வந்திருக்கோம். டேய் யாரா நீ? பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுக்குறாங்கடா. ஏய் நீ தானே என்ன கூட்டு வந்தது, பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுக்குறாங்களான்னு கேட்டேன்.
புரியல.
ஓ நம்ம போட்டு கிளம்பிடுச்சு, நம்ம போட் கிளம்பிடுச்சு. இங்கே பாருங்க எல்லாம் வந்துட்டாங்க. இது எப்படி வந்த? ஸோ ஃபைனலி கிளம்பிடுச்சு. நம்ம போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கிளம்பிடுச்சு. சன்ரைஸ் பார்க்கறதுக்கு ரிவர்ஸில் போகுது. டேய் ரிவர்ஸில் போகுதுடா, வீடியோ ஓடிட்டு இருக்குடா.
நல்லா
இங்கே பாருங்க, இவங்க இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு லெமன் ஜூஸ் கொடுக்குறாங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். மச்சானுக்கு சளி, அதனால் ரெண்டையும் நானே வாங்கிட்டேன். ஏன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்மளை விளாக் பண்ணவே கடைசியாக விட மாட்டாங்களா? இதை வந்து இப்போ குடிக்கணுமாமா? குடிச்சாகணுமா? குடிச்சா ஒரு மாதிரி வரும்.
நல்லா இருக்காண்டா, ட்ரை பண்ணு.
அப்படியா? லெமன் ஜூஸ் நினைக்கிறேன், எப்படி இருக்குன்னு தெரியாது. வெறும் எலுமிச்சை பழம் உப்பு போட்டு கொடுத்துருக்காங்கடா. ஏன் பாருங்க, கடல் ஜாயின் ஆகுது பாருங்க. அப்பா கடல் ஜாயின் ஆகும்போது கப்பலே குதிக்குதுங்க. ஏய் இதை குதிக்குது. ஏய் வேற மாதிரிடா. இங்க பாருங்க அலைகள்லாம் இங்க பாருங்க. அட டேய், ஏய் ஒரு வேளை இதுல இருந்து அதை கொடுத்தாங்களோ? ஏய் செம எக்ஸ்பீரியன்ஸ். ஐயோ ஐயோ கைஸ், ஒரு மாதிரி வாந்தி வருது எனக்கு இப்பவே. ஏய் இங்க வாடா டேய், இங்க பாருங்க அலையெல்லாம். ஏய் ஏய் என்ன குதி குதிக்குதுடா கப்பல். சன்ரைஸ் வரும்போது உங்களுக்கு நான் ஆன் பண்ணி விட்றேங்க. லிட்ரலா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வாழ்க்கையில நான் நடந்ததே கிடையாது. இப்ப காட்டுற பாருங்க, ஒரு கடல்ல ஒரு போட்ல போயிட்டு இருக்கேன் எங்க மச்சான்ஸோட. ஐயோ சீரியஸா அடிவயிறெல்லாம் கலக்கிடுச்சு கிடக்கு. வா இன்னும் குதிச்சுட்டு தான் இருக்கு பாருங்க. அதான் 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 அதான்.
ஐயோ அப்பா, பாண்டிச்சேரி வந்திருந்தாங்க சன்ரைஸ் பார்க்கலான்ட்டு கடலுக்கு நடுவில் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பாண்டிச்சேரியோட ஒரு சைடுங்க. அந்த காந்தி சிலை இருக்கும்ல அந்த இடங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். யாராவது வந்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு எது எதுக்கோ வராமல் இதுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதே இல்லை, வாய்ப்பே இல்லை. என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக இன் பாண்டிச்சேரி. ஸோ ஃபைனலி நம்ம வந்து போட்டிங் முடிச்சுட்டோம். மச்சான் ஸ்டார்டிங்கில் வந்து புரியுதா அப்படின்ட்டு எண்டிங்கில் திமிரு பேசுகிறேன். அதாங்க இல்லை இல்லை, இது எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் கேட்கலாம். மச்சா மச்சா இல்லை மச்சா.
Sir, it was nice, really nice.
நல்லா இருந்துச்சு. Nice, very nice.
ஐயோ சீரியஸாக அந்த ஆறும் கடலும் சேரும்போது ஒரு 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 விஷயம் நடந்துச்சு.
ஜர்க் ஒன்று அருமையாக இருந்தது.
இன்னொரு மச்சான் இருக்கா அத்தை, ஒரு 3 டைம் குமர குமர வாந்தி எடுத்துட்டு வந்திருக்கா.
மூணு வாட்டி எடுத்தான்.
அவனோட ஃபேஸை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்கணுமா? ஒரே நிமிஷம் இருக்கேன், அந்த பூஜையை காட்டுறேன். டேய் வாடா, ஒரு நிமிஷம் பூஜை காமிச்சாரா எனக்காகடா.
பைத்தியம்.
டேய் வந்தாங்க. நான் பைத்தியமாமா 500 ரூபா கொடுத்துட்டு ரூம்லேயே வாந்தி எடுத்துருக்கலாம். போட்டில் வந்து வாந்தி எடுக்கிறதுக்கு என் தலைவன் அவ்வளோ தூரம் வந்திருக்கான்.
500 கொடுத்துட்டு போட்ல தூங்கிட்டு வர்றதுக்கு நீ ரூம்ல தூங்கிருக்கலாம்ல.